அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். திருப்பரங்குன்றம் நம்முடைய முருகனின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு இந்த திருப்பரங்குன்றம் தான். இந்த திருப்பரங்குன்றம் என்கின்ற மலை யாருக்கு சொந்தம்? இது முருகன் மலையா, இல்லை என்றால் சிக்கந்தர் மலையா? இதுதான் இப்போது பரபரப்பாக பதற்றமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம். இந்த திருப்பரங்குன்ற மலையில் 3000 ஆண்டுகளாக முருக வழிபாடு நடந்ததற்கான தெளிவான சான்றுகள் நம்மிடம் இருக்கு. நம்முடைய சங்க இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, அதன் பிறகு வந்த பக்தி இலக்கியங்களான தேவாரம், புராண இலக்கியங்களான பெரிய புராணம் ஆகியவற்றில் மிக தெளிவான குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரியே இந்த மலையின் இன்னொரு பகுதியில் மதுரை சுல்தானின் வழிவந்த அலாவுதீன் சிக்கந்தர் ஷா என்பவரின் சமாதி அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு தர்காவும் இருக்கு. இப்படி பலாயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் முருகனையும் பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் தர்காவையும் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் ஏன் இந்த மலை யாருக்கு சொந்தம் என்கின்ற பிரச்சனை வந்திருக்கிறது? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இதை யாரு தூண்டி விட்டாங்க? இதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் காரணங்கள் என்ன? இதை பத்தி எல்லாம் தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா தகுந்த சான்றுகளோட பார்க்க போறோம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி கடந்த 3000 ஆண்டுகளாகவே இந்த திருப்பரங்குன்ற மலை மீது முருக வழிபாடு நடந்ததற்கான சான்றுகள் நம்மிடம் தெளிவாகவே இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு நம்முடைய சங்க இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, அதன் பிறகு வந்த பக்தி இலக்கியமான தேவாரம், அதன் பிறகு வந்த புராண இலக்கியமான பெரிய புராணம் ஆகியவற்றில் இதற்கான தெளிவான சான்றுகள் இருக்கு. இதுல பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றப்பட்டுள்ள திருப்பரங்குன்ற மலை மீது ஆடு கோழி பலியிடக்கூடாது என்பது சங்க காலத்தில் இருந்ததாக தெரியவே இல்லை. ஏன் அப்படின்னா, சங்க காலத்துல நம்முடைய தமிழ் கடவுளான முருகனுக்கு ஆட்டை அறுத்து பலி கொடுத்து தான் சங்ககால தமிழர்கள் வழிபாடே செஞ்சிருக்கிறாங்க. இதற்கான சான்றுகள் நம்முடைய அகநானூறு, புறநானூறு ஆகிய இலக்கியங்கள்ல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு திருமுருகாற்றுப்படை 218வது பாடல் வரியில சிறுதினை மலரோடு விறகி மறி அறுத்து வாரண கொடியோடு வயிற்பட நிறையி அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இதுல வர மறி அறுத்து அப்படிங்கிறது ஆட்டை பலியிடுவதைத்தான் குறிக்கும். மறி அப்படின்னா ஆடு அப்படின்னு இன்னொரு பொருளும் இருக்கு. ஆக முருகனுக்கு சங்ககால தமிழர்கள் ஆட்டுக்குட்டியை அறுத்து தான் பலி கொடுத்து தான் வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய முருகனுக்கு அசைவ உணவு அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். தெளிவா புரியுதா? சரி, ஓகே. இப்படி முருக வழிபாட்டிற்கான சான்றுகள் இருக்கின்றது போல சிக்கந்தர் தர்காவிற்கான சான்றுகள் இருக்கா? எந்த காலகட்டத்தில் இருந்து அந்த மலை மீது சிக்கந்தர் தர்கா உருவாச்சு, அந்த வழிபாடு எந்த காலகட்டத்தில் இருந்து நடந்துகிட்டு இருக்கு, இதற்கான சான்றுகளை பேராசிரியர் மா ராஜசேகர தங்கமணி என்பவர் எழுதிய பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகத்துல மிக தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற குறிப்பின் அடிப்படையில கிபி 1335ஆம் ஆண்டில் மதுரையில சுல்தான்களோட ஆட்சி தொடங்குது. மதுரையை ஆண்ட முதல் சுல்தான் யாரு அப்படின்னா சையது அஷன் ஷா அப்படிங்கிறவர் தான். அவருக்கு பின்னாடி சுல்தான் அலாவுதீன் உத்தாஜி என்பவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரு. அவருக்கு பின்னாடி குத்புதீன் அப்படிங்கிறவரும், அவருக்கு பின்னாடி கியாத்துட்டீன் தாமாகான் ஷா என்பவர் கிபி 1341ல இருந்து கிபி 1342 வரைக்கும் மதுரையை ஆட்சி செஞ்சாரு. அவருக்கு பிறகு குர்பத் ஆசான் என்பவரும், அவருக்கு பிறகு சுல்தான் அடில் ஷா என்பவரும், அவருக்கு பிறகு கடைசியாக பக்ருதீன் முபாரக் ஷா என்பவரும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. இந்த பக்ருதீன் முபாரக் ஷா மதுரையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் தான் விஜயநகர பேரரசு உருவாகி அதனுடைய முதல் மன்னனான ஹரிகரனும் அவருடைய தம்பியான புக்கரும் மிக சிறப்பான ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதே காலகட்டத்தில் தான் மதுரையின் கடைசி சுல்தானான அலாவுதீன் சிக்கந்தர் ஷா ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். இவர் ஆட்சிக்கு வந்தது கிபி 1371 அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவா குறிப்பிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் விஜயநகர பேரரசரான புக்கருடைய மகன் குமார கம்பனன் மதுரை மீது படையெடுத்து வந்து சுல்தான்களை வீழ்த்தி விஜயநகர பேரரசோட ஆட்சியை நிறுவனார். தோல்வி அடைந்த அலாவுதீன் சிக்கந்தர் ஷா திருப்பரங்குன்ற மலைக்கு வந்து ஆழ்ந்த நிஷ்டை, அதாவது இறைவனை வேண்டி ஆழ்ந்த வழிபாட்டு தியானத்தில் ஈடுபட்டு அங்கேயே சமாதியாகவும் ஆகிறார். அவருக்கும் அவருடைய படை வீரர்களுக்கும் மலை மீதே ஒரு தர்கா உருவாக்கப்படுது. ஆக கிபி 1378ல இருந்து இந்த திருப்பரங்குன்ற மலை மீது சிக்கந்தர் தர்காவும் அதற்கான வழிபாடுகளும் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான சான்றுகள் நம்மிடம் தெளிவாகவே இருக்கு. சரி, இப்ப திடீர்னு வந்து இந்த பிரச்சனை ஏன் உருவாக்கப்பட்டுச்சு? அந்த மலை யாருக்கு சொந்தம்? அது கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற பிரச்சனைய யார் உருவாக்குனது? இத பத்தி விரிவா பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் புனிதமாக மதிக்கின்ற ரஜ்ஷப் அப்படிங்கிற மாதத்துல திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற இஸ்லாமியர்களும் சரி, அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கின்ற இஸ்லாமியர்களும் சரி, இன்னும் ஏன் கேரளாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் உட்பட திருப்பரங்குன்ற மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு சந்தன கூடு தேர் திருவிழாவையும் உருஸ் எனப்படுகின்ற ஆடு கோழிகளை பலியிடுகின்ற கந்தூரி திருவிழாவையும் நடத்துறது வழக்கம்தான். சரி, ஓகே, கந்தூரி அப்படின்னா என்ன? தர்காவில் முன்வைக்கப்பட்ட வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டால் அதற்கு காணிக்கையாக வேண்டுதலை முன்வைத்தவர்கள் ஆடு கோழிகளை பலியிட்டு சமைத்து சாப்பிடுவதுதான் கந்தூரி திருவிழா. இது பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு மத சடங்கு. இந்த மத சடங்கு இந்த ஆண்டு ஜனவரி மாசம் 18ஆம் தேதி காவலர்களால தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து எங்களோட மத வழிபாட்டை தடுத்து நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு 200 இஸ்லாமியர்கள் அமைதி வழியில போராட்டம் செஞ்சாங்க. அவங்க மேல மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் வழக்கு போட்டு இருக்கிறாங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு இந்துத்துவ வெறியர்களும் இந்து முன்னணி போன்ற இந்து மத அமைப்புகளும் இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்ற மலையை ஆக்கிரமிக்கிறார்கள், கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு பொய் பரப்புரையை செஞ்சு அதை தொடர்ந்து நேற்றைக்கு முன்தினம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல சட்ட விரோதமாக கலவரத்தை தூண்டும் விதமாகவும் பேசி இருக்கிறாங்க. உச்சபட்சமா மலை மீது இருக்கின்ற தர்காவை அகற்றணும் அப்படிங்கிற வரைக்கும் பேசி இருக்கிறாங்க. சரி, ஓகே, இந்துக்கள் முன்வைக்கின்ற இல்ல வேணாம், இந்த இந்து மத வெறியர்கள் இந்துத்துவ சங்கிகள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு தான் என்ன? இந்துக்கள் புனிதமாக மதிக்கின்ற இந்த திருப்பரங்குன்ற மலை மீது ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது, இதுதான் அவங்க முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு. ஆனா இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒண்ணும் புதுசா நடக்கல, பல ஆண்டுகளாக நாங்க இந்த திருவிழாவை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், இப்பதான் எங்களை தடுத்து நிறுத்துறாங்க, தேவையில்லாத பதற்றத்தை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உண்மை என்ன? இதற்கான சான்றுகள் இருக்கா? இருக்கு. 1989ஆம் ஆண்டு நாகப்பா நாச்சியப்பன் என்பவர் எழுதிய திருப்பரங்குன்றம் கோயில் வேர்கோட்டம் அப்படிங்கிற புத்தகத்துல 202வது பக்கத்துல மலை மீது அமைந்திருக்கின்ற சிக்கந்தர் தர்கா பற்றியும் அது எந்த காலகட்டத்தில் இருந்து அங்கே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் அந்த சிக்கந்தர் தர்காவிற்கு எடுக்கப்படுகின்ற திருவிழாக்களை பத்தியும் தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த குறிப்புகளின் அடிப்படையில பக்கம் 203ல என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாங்க? சந்தனக்கூடு உருஸ், உருஸ் அப்படின்னா கந்தூரி, நீங்களே போய் இணையத்துல தேடி பார்த்துக்கோங்க. சந்தனக்கூடு உருஸ் என்னும் வைபவம் ரஜப் மாதம் பிறை 16க்கு நடைபெறும். ரஜப் மாதத்துல 16வது நாள்ல கொடியேற்றத்தோட சந்தனக்கூடு தேர் திருவிழாவோ உருஸ் அப்படிங்கிற கந்தூரி விழாவோ நடக்கும் அப்படின்னு 1989ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை பற்றி எழுதிய ஆய்வு நூல்ல தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமியர்கள் சொன்ன மாதிரி இது பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மத வழிபாட்டு சடங்கு தான். இப்ப மட்டும் வந்து ஏன் இதை தடுத்து நிறுத்தணும்? அவ்வளவுதான் நம்முடைய எளிமையான கேள்வி. சரி, இது ஒரு சான்று தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. மலை அடிவாரத்துல சிக்கந்தர் தர்காவிற்கு செல்லும் வழி அப்படின்னு அமைக்கப்பட்டுள்ள பழமையான பெயர் பலகையில 3 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னா, மலை மேல் தர்காவில் தண்ணீர் வசதி உள்ளது. இரண்டாவது, கந்தூரி மலை மேல் நடத்தவும் சமையல் பாத்திரங்கள் உண்டு, முடி எடுப்பவர்கள் கீழ் பள்ளியில் தகவல் தெரிவிக்கவும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி 1989 எழுதப்பட்ட திருப்பரங்குன்றம் பற்றிய ஆய்வு நூலாகட்டும், இல்ல இந்த பழமையான பெயர் பலகையாகட்டும், இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளாகவே அந்த மலை மீது தர்கா அமைந்திருக்கின்ற இடத்தில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழிகளை பலியிடும் கந்தூரி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். சோ மறுபடியும் மறுபடியும் நமக்கு வர எதிர்கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு?
யார் அதை தூண்டி விட்டது? சரி, இது ஒரு பிரச்சனை மட்டும்தான் திருப்பரங்குன்றத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இந்த இந்துத்துவ வெறியர்களும் இந்து முன்னணி போன்ற மத வெறியர்களும் இப்ப மட்டும்தான் பிரச்சனை பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஒவ்வொரு கார்த்திகை தீப திருநாள் அன்றும் மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்கா குதிரை சுனை பக்கத்துல கார்த்திகை தீபம் நாங்க ஏத்தியே தீருவோம் அப்படின்னு தொடர்ந்து கலகம் செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டு பைசலும் செஞ்சு வைக்கப்பட்டுச்சு. நீதிமன்றத்தோட வழிகாட்டுதலின் அடிப்படையில தர்காவில இருந்து 50 மீட்டர் தள்ளி தாராளமா நீங்க கார்த்திகை தீபத்தை ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த இந்துத்துவ வெறியர்கள் அந்த நீதிமன்ற வழிகாட்டுதலை மதிக்காம நாங்க தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற குதிரை சுனையில தான் கார்த்திகை தீபத்தை ஏத்துவோம் அப்படின்னு தொடர்ந்து பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இந்த இந்துத்துவ வெறியர்களால மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்கா குறிவைக்கப்பட்டு தொடர்ந்து அது தொடர்பான சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் கடந்த ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வழக்கமாக நடந்து கொண்டிருந்த கந்தூரி விழாவை காவலர்கள் தடுத்து நிறுத்தி ஒரு புது பிரச்சனையை உருவாக்கி விட்டு இருக்கிறாங்க. நமக்கு வர கேள்வி எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், யாருடைய உத்தரவின் பேரில் காவலர்கள் இந்த கந்தூரி விழாவை தடுத்து நிறுத்தினார்கள்? முதலமைச்சர் உத்தரவு போட்டாரா? அறநிலையத்துறையில இருந்து ஆர்டர் பாஸ் பண்ணாங்களா? எதன் அடிப்படையில இஸ்லாமியர்களோட மத வழிபாட்டை காவலர்கள் தடுத்து நிறுத்தினாங்க? காவலர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்க? ஏற்கனவே வெள்ளையர்களோட ஆட்சி காலகட்டத்துல இந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது தொடர்பா நீதிமன்றத்திற்கு வழக்குகள் சென்று லண்டன்ல இருக்கிற பிரிவியூ கவுன்சில், அதாவது உயர்மட்ட நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தீர்ப்புகள் வாங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புகளின் அடிப்படையில தர்கா அமைந்திருக்கின்ற இடம் என்பதும் அதற்கு செல்லுகின்ற வழி என்பதும் இஸ்லாமியர்களுக்கும் அந்த தர்கா பராமரிப்பு குழுவிற்கும் தான் சொந்தம். இப்ப இஸ்லாமியர்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் அவர்களுடைய மத சடங்கை செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கும் போது எதுக்காக இப்ப வந்து காவலர்கள் இந்த கந்தூரி விழாவை தடுத்து நிறுத்த வேண்டும்? அவ்வளவுதான் நம்ம கேள்வி. திரும்ப திரும்ப இந்த கேள்விக்கு ஆளும் திமுக தரப்பு சரியான பதில சொல்லவே இல்லை. மறுபடியும் கேட்கிறேன், யாருடைய உத்தரவின் பேரில் இஸ்லாமியர்களோட கந்தூரி திருவிழாவை காவலர்கள் தடுத்து நிறுத்தினார்கள்? முதலமைச்சர் உத்தரவு போட்டாரா? இந்து சமய அறநிலையத்துறை ஏதாச்சும் ஆர்டர் பாஸ் பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் காவலர்கள் இதை தடுத்து நிறுத்தினார்கள்? காவலர்கள் யாருக்கு வேலை செய்யறாங்க? இந்துத்துவ வெறியர்களுக்கு வேலை செய்யறாங்களா? இந்த கேள்வி வருதா இல்லையா? இதெல்லாம் சதி திட்டமா கூட இருக்கலாம். இப்படி யோசிச்சு பாருங்களேன். சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, மறுபடியும் எப்படியாவது ஆட்சியை புடிச்சிடணும் அப்படின்னு திமுக துடியா துடிக்குது. அதுக்காக என்ன பண்ணணும்? வழக்கமான அவங்களோட ஃபார்முலாவை கையில எடுக்கணும். அது என்ன வழக்கமான ஃபார்முலா? பிஜேபி உள்ள பூந்துரும், நான் இருந்தா தான் அதை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு ஒரு பூச்சாண்டி காட்டுவாங்க தெரியுமா? அதுதான் அந்த தந்திரம். இங்க பாத்தீங்களா, நாங்க ஆட்சியில இருக்கும் போதே இஸ்லாமியர்களோட வழிபாட்டை இந்துத்துவ வெறியர்கள் தடுத்து நிறுத்திட்டாங்க. நாங்க மட்டும் ஆட்சியை விட்டு போயிட்டா உங்களை யாரு காப்பாத்துவாங்க அப்படின்னு மத சிறுபான்மையினரை அச்சுறுத்தி அவங்களோட வாக்குகளை மொத்தமாக பெறுவதற்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை ஆளும் திமுக அரசும் அதனுடைய கள்ள கூட்டாளியான பாஜக, RSS, இந்துத்துவ வெறியர்களும் முன்னெடுத்திருக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வலுவா வருது. செய்வாங்க, செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தான். நான் எல்லா சான்றுகளையும் தந்துட்டேன் உங்களுக்காக. ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து தேடி இந்த சான்றுகளை எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. ஆனா நீங்க இதற்கு பின்னாடி இருக்கின்ற சதி அரசியலை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. திமுக என்னைக்குமே உங்களுக்கு பாதுகாப்பா இருக்காது. அவங்க உங்களை வெறும் வாக்கு வங்கியா மட்டும்தான் பார்ப்பாங்க. மத்தபடி உங்களோட உரிமைக்கு எந்த காலத்திலும் துணை நிற்க மாட்டாங்க. இறுதியா மறுபடியும் அதே கேள்வியை கேட்டுட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். யாருடைய உத்தரவின் பேரில் காவலர்கள் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்த இஸ்லாமியர்களின் கந்தூரி திருவிழாவை தடுத்து நிறுத்தினார்கள்? ஸ்டாலின் உத்தரவு போட்டாரா? HRNC Hindu சமய அறநிலையத்துறை அதனுடைய அமைச்சர் ஐயா சேகர் பாபு உத்தரவு போட்டாரா? இந்த கேள்விக்கு நிச்சயமாக ஆளும் திமுக அரசு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கு இதை அடிப்படையாக வைத்து தேவையில்லாத மத பதற்றத்தை இந்துத்துவ வெறியர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றமே வெறிச்சோடி போயிருக்கு. இப்படிப்பட்ட சூழலுக்கு யார் காரணம்? ஆளும் திமுக அரசும் இந்த இந்துத்துவ வெறியர்களும் தான் காரணம். இதற்கு நடுவுல பலிகடா ஆகி இருக்கிறது இஸ்லாமியர்கள் தான். தெளிவா சிந்திச்சுக்கோங்க. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சதுரங்க விளையாட்டு இருக்கலாம், சதி திட்டமும் இருக்கலாம். தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.